சத்தீஸ்கர் மாநிலம் துர்க் ரயில் நிலையத்துல வந்து இரண்டு நன்கள், அதாவது கத்தோலிக் சிஸ்டர்கள் ரெண்டு பேரை கைது செஞ்சிருக்காங்க. அதுல ஒருத்தவங்க பேர் வந்து பிரீத்தி மேரி, வந்தனா பிரான்சிஸ். இந்த இருவரும் கேரளாவை சேர்ந்த வந்து நன்கள். இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து நாராயணபூர் சேர்ந்த பழங்குடி பெண்கள் ஒரு ஒரு இருக்காங்க, மூன்று பேரை ஒன்று பண்ணிருக்காங்க. நர்சிங் நர்சிங் வேலை வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஆக்ரா அழைச்சில முற்பட்டிருக்காங்க. அந்த டைம்ல வந்து பஜ்ரங் தள் வந்து அந்த அமைப்பு வந்து இவர்கள் மேல் புகார் கொடுத்துருக்காங்க. இவர்கள் மீது வந்து என்னன்னா மனி ஆள் கடத்தல் மற்றும் வந்து கட்டாய மத மாற்றம் செய்வதாக வந்திருக்கு. அதுக்கு ஆதாரத்தோட அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பஜ்ரங் தள் தாக்குதலாக பண்ணதாக ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. ஆனா வந்து ஒரு தரப்புல என்னன்னா பெண்களை தாங்களை விருப்ப விருப்பப்பட்டு வந்தா சொல்றாங்க. பட் அதுல மூணு பேர்ல ஒருத்தர் என்ன சொல்றாங்க, நாங்க எங்களை விருப்பப்பட்டு வரல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக வந்து நாடு முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சிகள் பல்வேறு கருத்துக்களை சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
சத்தீஸ்கர் மாநிலத்தில் இன்றைக்கு மதமாற்ற தடை சட்டம் என்பது அமலில் இருக்கிறது. அப்ப மதமாற்ற தடை சட்டம் இருக்கிறது என்ற பொழுதும் நாங்கள் மதமாற்றத்தான் செய்வோம் அப்படிங்கிறது அராஜகத்தினுடைய உச்சமா இல்லையா? இன்னைக்கு அவர்கள் கேரளாவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இப்படி ஒரு குற்றம் இருப்பதனாலதான் இன்னைக்கு அந்த மாநில அரசு இன்னைக்கு கைது செய்திருக்கிறது. அப்ப வேற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இங்க வந்து ஒரு குற்றம் புரியும் பொழுது அவர்கள் கைது செய்கிறார்கள் அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக விசாரிக்காமல் ஒரு மாநில அரசு செய்யாது. கரெக்டு தானே? ஆனா அதையும் மீறி இன்னைக்கு வந்து இதற்காக வந்து இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். அதையும் நம்ம பார்க்கிறோம். பாஜக உட்பட இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். அதுதான் வேதனையினுடைய உச்சம். என்ன தடை இருந்தாலும் அந்த தடையை மீறி மதம் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஆஹ் ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி மூணு அந்த காலகட்டங்கள்ல மயிலாப்பூர்ல ஒரு பாதிரி அருள்தாஸ் ஜேம்ஸ் அப்படிங்கிறவர் சொன்னார். அது இன்னைக்கு எவ்வளோ சரியாக பொருந்துகிறது அப்படின்னு பாருங்க. சத்தீஸ்கர்ல இன்னைக்கு நடந்திருக்கிற அந்த மதமாற்றத்திற்கு எந்த இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு எங்க நாங்க வந்து தையல் சொல்லித்தரோம்னு வருவோம், நாங்க ஹாஸ்பிட்டல்ல உங்களை கேர் எடுத்துக்கிறோம்னு சொல்லி வருவோம், உங்களுக்கு ஸ்கூல் நடத்தி உங்களுக்கு கல்வி தரேன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி எதையாவது சொல்லிட்டு ஆனா அதனுடைய பின்பலத்துல என்ன இருக்க போகுது, அதனுடைய அப்ஜெக்டிவ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா மதம் மாற்றுவது அப்படிங்கிற அப்ஜெக்டிவோட பண்றது. இது ஏதோ நாம மட்டும் ஸ்ரீ டிவியில நாம சொல்றோம், இதனால ஏதோ ஒரு கிறிஸ்தவர்கள் மேல நமக்கு வெறுப்பு, அதனால நம்ம இதை சொல்லுகிறோம் அப்படிங்கிறது கிடையாது. மகாத்மா காந்தி இதை தானே சொல்லியிருக்கார். இவர்களுடைய சேவை என்பது மதமாற்றம் என்னும் தூண்டிலில் வைக்கப்படும் இரை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்ப அவர் சொல்ல, நான் இப்ப நம்ம சொன்னா அதை வந்து நம்ம வெறுப்புல சொல்றோம்னு சொல்லலாம். அன்னைக்கு அவரே அதை சொல்லியிருக்காரு. எனக்கு ஒரு அதிகாரம் இருக்கும் என்றால், சட்டம் இயற்றும் அதிகாரம் இருக்கும் என்றால் மதமாற்ற தடை சட்டம் நான் கொன்றுவேன், தேசிய அளவுல கொன்றுவேன் அப்படின்னு மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு. ஏன் அதை சொன்னார் அவர்? மதமாற்றம் என்பது தேசிய அபாயம் என்பதையும் அவர் பேசியிருக்கிறார்.
அப்ப எதனால இதெல்லாம் நம்ம வந்து நம்ம சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இவன் ஒருத்தன் மதம் மாறுகிறான் அப்படின்னு சொன்னா அவன் என்ன சொல்றான்? இஸ்ரவேலின் கடவுள், அவன் வணங்கக்கூடியது இஸ்ரவேலின் கடவுள், இந்தியாவில இருக்கிற கடவுள் கிடையாது. உங்களுக்கு நினைவு இருக்கான்னு தெரியல, ஜார்ஜ் பொன்னையா இதே போல ஒரு மத ஒரு பிரச்சனைக்காக கைது செய்யப்பட்ட பொழுது ஐ பெரியசாமி அவர்களுடைய மருமகள் பேசியது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். அவருக்கு இங்க வச்சு தண்டனை வழங்கக்கூடாது, அவர் கைது செய்ய முடியாது இந்த சட்டத்தின்படி, அது வாட்டிகன் சட்டத்தின்படி தான் அவரை இது பண்ணணும், கேனன்ஸ் லா பிரகாரம் தான் அப்படின்னு பேசியது.
அவரை கைது செய்ய முடியாது.
அப்ப நீ இந்த பிரஜையாவே நீ இருக்கல அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னு சொன்னா ஏன் மதம் மாற்றம் ஒரு அபாயம் என்பது புரியுதா? அவன் நீங்க மதம் மாறியதுக்கு பிறகு அவர்களை வந்து இந்த நாட்டு பிரஜையாக இல்லை, அவர்களை மொத்தமாக வாட்டிக்கனுடைய பிரஜையாக மாற்றுவதுதான் இங்க பிரச்சனை. அப்ப ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி இன்னைக்கு மதம் மாற்றம் என்பது செயல் நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த மதம் மாற்றுவது என்பது சட்டவிரோதம், அது சட்டத்துக்கு விரோதமானது, அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் இல்ல நாங்க இந்த சட்டத்தை மதிக்க மாட்டோம், நாங்கள் மதம் மாற்றியே தீருவோம் அப்படின்னு கிளம்புறதுலதான் இங்க பிரச்சனை வருது. இதே விஷயத்த ஒரு ஆப்கானிஸ்தான்லயோ அரேபியாலயோ போய் பேச முடியுமா, செய்ய முடியுமா? அப்ப இப்படி ஒரு அட்ராசியஸை நீங்க செய்வீங்க. ஒருத்தன் நான் ஒரு மதத்தை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், அப்ப நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற மதத்தை பத்தி இழிவாக பேசுவது, அதை பத்தி ஒரு இழிவான செய்திகளை சொல்வது, உங்க மதத்தை பத்தி உயர்வா சொல்லி என்னை வேண்டும் என்று மதம் மாற்ற நீங்க முயல் முயல்வது, அப்படி அப்படி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அதை ஏண்டா செஞ்ச அப்படின்னு சொல்லி யாராவது எதிர்த்து அதை பத்தி நம்ம கேள்வி கேட்டாச்சு அப்படின்னு சொன்னா இங்க கிறிஸ்துவர்கள் மேல ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு போர்வையை இங்க உருவாக்குவது. இதுதானே இங்க நடந்துகிட்டு இருக்கு. இது நாடு முழுவதும் நடந்துட்டு இருக்கு. இது ஏதோ சத்தீஸ்கர்ல நடந்த ஒரு பிரச்சனை இல்லையே, இது எல்லா இடத்துலயும் நடந்து கொண்டிருக்கு. கட்டாயமாக மதம் மாற்றக்கூடாது என்பது எல்லா இடத்துலயும் இருக்கிறது தானே. இன்னைக்கு பாருங்க, இல்லீகலா ஒரு இடத்துல ஒரு சர்ச்சை கட்டிக்குவாங்க, இது இல்லீகலா ஒரு ஜபக்கூடு ஜபக்கூடம் நடத்துவாங்க. ஏன்டா அதை நடத்துற அப்படின்னு போய் யாராவது கேட்டா தமிழகத்துல பாருங்க என்ன நடக்குது, அவங்க மேல வழக்கு. அப்ப என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய மெஜாரிட்டியான மக்கள் அவர்கள் இயற்றக்கூடிய சட்டத்தை இந்த மைனாரிட்டிகள் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஆனா அந்த மைனாரிட்டி ஏன்டா ஃபாலோ பண்ணலன்னு இந்த மெஜாரிட்டி கேட்டுட்டான் அப்படின்னு சொன்னா அந்த மெஜாரிட்டி அங்க விக்டிமைஸ் ஆ, அந்த மெஜாரிட்டி தான் அங்க வந்து குற்றவாளி ஆக்கப்படுவான். அவர்களை வந்து நீங்க கைது செய்யணும், அவங்களுக்காக யாரும் வரவும் மாட்டார்கள். யார் இந்த மைனாரிட்டியோ அவங்களுக்காக ஒரு தனியா கமிட்டி அமைப்பாங்க, போவாங்க. இன்னைக்கு பிஜேபி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விஷயம்ங்கிறது எப்படிப்பட்ட ஒரு கொடுமை என்று நீங்க பார்க்கணும். ஏதோ ஒரு நாலு ஓட்டுக்கள் இந்த கிறிஸ்தவர்களால கிடைச்சிட போகுது அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செய்யறீங்களே.
இது நீங்க இந்த நாட்டிற்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய துரோகம் இல்லையா? யோசிச்சு பாருங்க. எந்த அரசியல் கட்சிகளா இருந்தாலும் தான் சொல்றேன், இது அவர்களுடைய இது இல்லையா? நான் ஒண்ணு கேட்கிறேன், இப்ப நீங்க வந்து ஒரு சட்டத்தை ஏற்றி வச்சிருக்கீங்க, அந்த சட்டத்துக்கு அவன் மாறல, அந்த சட்டத்துக்கு அவனுடைய தன்மையை அவன் மாத்திக்கல. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அவனுக்காக உங்களுடைய தன்மையை நீங்க தான் மாத்திக்கிறீங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கிறீங்களா இல்லையா அரசியல் கட்சிகள் அப்படிங்கிறது தெரியல. வெறும் ஒரு ஓட்டிற்காக இந்த வேலையை நீங்கள் செய்வது நியாயமா என்று யோசித்துப்பார்கள். ஏன் நம்ம வந்து பாஜகவை நம்ம கடுமையாக நம்ம இந்த கேள்வியை நம்ம கேட்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னா, இன்னொரு சமீபத்துல இன்னும் இது ஒரு நிகழ்வு மட்டும் கிடையாது, இன்னொரு நிகழ்வும் கூட நம்ம பாக்குறோம். மதம் மாறியவர்கள், மதம் மாறிய எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு வந்து சலுகைகள் தர வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துக்காக அதை ரீகன்சிடர் பண்றதுக்கு ஒரு கமிட்டி நம்ம அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி இதே கேரளால போய் நட்டா அவர்கள் பேசினார். அப்பவே நம்ம இந்த ஸ்ரீ டிவில நம்ம அதை கண்டித்தோம். நம்ம இது போன்ற இது வந்து ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது பாஜக அழகல்ல அப்படின்னு யோசிச்சு, ஏன்னா கான்ஸ்டிடியூஷனுடைய அடிப்படைக்கே விரோதமானது. ஏன்னா ஒரு மதத்தின் பேர்ல எதுவும் இருக்கக்கூடாதுங்கிறது தான் கான்ஸ்டிடியூஷன் சொல்கிறது. அப்படி இருக்கும்பொழுது நீங்க எப்படி இதை நீங்க செய்யலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி நமக்கு அந்த இடத்துல நம்ம எழுப்பினோம். அதே போல இன்னைக்கு இவர்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பது மிகுந்த ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. தொடர்ச்சியாக பாஜகவும் இப்படித்தானா? அதனாலதான் நம்ம சொல்லி வருகிறோம், மொத்த இந்துக்களுக்கான ஒரு கட்சி பாஜக அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் இந்துக்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர்கள் என்று வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளலாம் என்று நம்ம தொடர்ந்து நம்ம ஸ்ரீ டிவியில நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய காரணம் கூட இதனுடைய அடிப்படையில தான். எல்லா கட்சிகளுமே இந்த ஓட்டு வங்கி என்ற கூடிய ஒரு ஆஸ்பெக்ட்ல மட்டும்தான் இன்னைக்கு இதுகளுக்கெல்லாம் இந்த மாதிரியான சட்டவிரோத நிகழ்வுகள் எல்லாவற்றிற்கும் இவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். இன்னைக்கு கூட பாருங்க, பேர்ணாம்பட்டுல வேலூர்ல பேர்ணாம்பட்டுல காங்கிரஸோடைய மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்த இந்து மக்களை கூப்பிட்டு அங்க அவங்களுக்கு வந்து குரானும் அந்த அரிசியும் வழங்கப்பட்டது. ஒரு இன்டைரக்ட் மதமாற்றத்துக்கு செய்யப்பட்டது. அந்த பகுதியில இந்து முன்னணி அவர்கள் அமைப்பினர் வந்ததுனால அது எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க அதோட அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியை நம்ம இன்னைக்கு நம்ம பாக்குறோம். அப்ப தொடர்ந்து இந்த இரண்டு மதங்களும் எப்படியாவது இங்க இருக்கக்கூடிய இந்துக்களை மதமாற்ற வேண்டும் என்ற வேலையை செய்து வருகிறார்கள். ஆனால் அரசியல் கட்சிகளோ தங்களுடைய சுய லாபத்துக்காக, தங்களுடைய கிடைக்கக்கூடிய சில ஓட்டுகளுக்காக இவை இந்த சட்டவிரோதத்தை அனுமதித்து வருகிறார்கள். இதுதான் இன்னைக்கு இங்க நாடு முழுவதும் நடந்து நடந்து கொண்டு வருகிறதை நம்ம பார்க்கிறோம். இதனாலதான் இந்துக்களுக்கு என்று ஒரு வாக்கு வங்கி என்பது உருவாக வேண்டும். அதே போல ஹிந்துக்களுக்கு என்று எப்படி மைனாரிட்டி கமிஷன் இருக்கோ அதே போல ஒரு மெஜாரிட்டி கமிஷன் என்பதும் வேண்டும் என்பதை நாம் தொடர்ந்து கூறி வருகிறோம்.